بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, மத்திய அரசாங்கம் ஏழை சிறுபான்மையின மக்களுக்காக post matric, pre matric, merit cum mean போன்ற கல்வி உதவித்தொகைகளை வழங்கி வருகின்றது. இந்த கல்வி உதவித்தொகை சென்ற வருடம் பதிவு செய்தவர்கள் ரினியூவல் செய்வதற்குண்டான தேதி ஜூலை 31உடன் முடிவடைகின்றது. ஆனால் அரசு தரப்பில் இந்தியா முழுவதும் www.scholarship.gov.in என்கின்ற இணையதளத்தின் வாயிலாகத்தான் இந்த ரினியூவல் செய்யப்பட வேண்டும் என்று சூழல் உள்ளது. ஆனால் இந்த இணையதளம் கடந்த 2 வாரங்களாக செயல்படாமல் முடக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போதுதான் செயல்பட ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் இந்தியா முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான மாணவர்களும் தமிழகத்திலே உள்ள சில லட்சக்கணக்கான மாணவர்களும் ரினிவல் செய்யப்பட முடியாத காரணத்தினால் கடும் பாதிப்பிற்கு உள்ளாகக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதே போல வருகின்ற ஆகஸ்ட் 31 வரை புதிதாக பதிவு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு இறுதியாக தேதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 கால அவகாசமும் போதுமானதாக இருக்காது என்கின்ற காரணத்தினால் கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று சிறுபான்மையின மாணவர்களுக்கான இயக்குநரகத்தை சந்தித்து இன்றைய தினம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக சம்பந்தப்பட்ட இயக்குநரை சந்தித்து மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதள முகவரி இப்பொழுது செயல்பட ஆரம்பித்தாலும் கூட அதிலும் பல்வேறு விதமான கோளாறுகள் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இதை உடனடியாக சரி செய்வதோடு மட்டுமல்லாமல் பள்ளிக்கூடங்கள் இன்னும் கூட இந்த மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய உதவித்தொகையில போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதை நம்மால் கண்கூடாக காண முடிகின்றது. மாணவர்களிடத்தில் லட்சக்கணக்கான கைப்பிரதிகளை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக தமிழகம் எங்கும் கொண்டு போய் சேர்த்ததின் வாயிலாக மாணவர்கள் தங்களுடைய ஆன்லைன் பதிவுகளை செய்தபோது சில பல பள்ளிக்கூடங்கள் இது போன்ற ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கின்றதா என்று ஆச்சரியமாக மாணவர்களிடத்தில் கேட்கின்ற நிலையை நாம பார்க்கின்றோம். இன்னும் மாநில அரசாங்கங்கள், குறிப்பாக சிறுபான்மையின இயக்குநரகங்கள் இந்த பள்ளிக்கூடங்களுக்கு போதிய விழிப்புணர்வை இன்னும் ஏற்படுத்தவில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது.
இதையும் தாண்டி சில பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு மாணவரிடத்திலுமிருந்து பதிவு செய்ததை அதை மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நபருக்கு 200-லிருந்து 300 ரூபாய் பணம் கட்ட வேண்டும் என்று பேரம் பேசுவதாகவும் தலைமைக்கு புகார்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு இந்த குறைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று நாம இயக்குநரிடத்தில் கோரிக்கை வைத்துள்ளோம். அதை போன்று கடந்த வருடம் பதிவு செய்த மாணவர்களுடைய பட்டியலை தமிழக அரசினுடைய இணையதளத்தில் ஒவ்வொரு வருடந்தோறும் வெளியிடுவார்கள். இந்த வருடம் கடந்த வருடம் பதிவு செய்தவர்களுடைய பட்டியலை வெளியிடாத காரணத்தினால் அந்த மாணவர்கள் ரினியூவல் செய்வதா அல்லது புதிதாக பதிவு செய்ய வேண்டுமா என்கின்ற விவரம் தெரியாமல் ஒரு கடும் குழப்ப நிலைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். எனவே தமிழக அரசு உடனடியாக கடந்த வருடம் யாருக்கெல்லாம் இந்த ஸ்காலர்ஷிப் தரப்பட்டிருக்கின்றதோ அந்த பயனாளர்களுடைய பட்டியலை முழுவதுமாக வெளியிட வேண்டும் என்று நாம் அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மேற்கண்ட குறைகளை எல்லாம் இயக்குநரை இன்றைய தினம் சந்தித்து விரிவாக பேசிய வகையில சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை எல்லாம் செவிதாழ்த்தி கேட்ட இயக்குனர் அவர்கள் இந்த குறைகளை உடனடியாக சரி செய்வதற்கும் ரினியூவல் செய்வதற்கான கால நீட்டிப்பு செய்வதற்குண்டான வேலைகளை உடனடியாக செய்வதாக ஜமாத்தினுடைய மாநில தலைமைக்கு அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த மாவட்ட கிளை மாணவரணி நிர்வாகிகள் இந்த கல்வி உதவித்தொகையை அதிகம் அதிகமாக மக்கள் பயனடையும் வகையில் ஏற்கனவே தங்களுக்கு அளித்த பயிற்சி முறைகளை கவனத்திலே கொண்டு பயிற்சி முகாம்களை அதிகமாக ஒவ்வொரு கிளை வாரியாக கேம்புகள் நடத்தி அதிகமான ஏழை சிறுபான்மையின மக்கள் பயனடைவதற்குண்டான வேலைகளை செய்யுமாறு மாநில தலைமையின் வாயிலாக உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.